Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் யூனிட் செவன், அதில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதுதான் பார்க்க போகிறோம். தனித்தமிழ் இயக்க புலவர் என்று சிறப்பிக்கப்படுபவர். தனித்தமிழ் இயக்க புலவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை குறிப்பிடுறோம்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவங்கள தான் என்னன்னு சொல்கிறாங்க, தனித்தமிழ் இயக்க புலவர்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஏப்ரல் ஆறில் ஈவே கி சம்பத்துடன் இணைந்து தமிழ் தேசிய கட்சியை தொடங்கியவர் யார்? தமிழ் தேசிய கட்சியை தொடங்கினவர் கண்ணதாசன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். கண்ணதாசன் தான் தொடங்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஏப்ரல் ஆறு ஈவேகி சம்பத்துடன் இணைந்து தமிழ் தேசிய கட்சியை தொடங்கியிருப்பார். தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். இவர் என்னன்னு சொல்லுவாங்க, மொழி ஞாயிறு அப்படி சொல்லிட்டு சிறப்பாக வந்து குறிப்பிடுவாங்க தேவநேய பாவாணர். நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஐந்து வரை சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறை பாதுகாப்பு ஆணையராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சென்னை சட்டமன்ற மேலவை உறுப்பினர். தமிழில் எல்லாமும் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை அப்படின்னு சொன்னவர். மேற்கண்ட கூற்றுக்களுக்கு உரியவர் யார் அப்படின்னா T K Chidambaranathar, T K C அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சில் சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறை பாதுகாப்பு ஆணையராக இருந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னை சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் டி கே சிதம்பரனார். தவத்திரு குன்றக்குடி அடிகளாரின் தன் வரலாற்று நூலான எந்த நூல் வந்து ஆனந்த விகடனில் வெளியாயிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மண்ணும் மனிதர்களும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்திருக்கும். தவத்திரு குன்றக்குடி அடிகளாரினுடைய தன் வரலாற்று நூல் வந்து மண்ணும் மனிதர்களும், இது ஆனந்த விகடனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்திருக்கும். தவத்திரு குன்றக்குடி அடிகளாரின் இயற்பெயர், குன்றக்குடி அடிகளாரினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா அரங்கநாதன். இந்த விஜயரங்கன் அப்படிங்கிறது யாருடைய இயற்பெயர்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர். காரைக்குடியில் உள்ள மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யாரு அப்படின்னா முடியரசன். முடியரசன் தான் என்ன பண்ணியிருப்பாரு, பணியாற்றியிருப்பார். கவிஞர் தமிழ் ஒளி காலனை வென்று கடகடவென சிரிக்கும் அற்புத சிறப்பினை உடைய ஒரு காவியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரை பற்றி சொல்லியிருக்காரு? தமிழ் ஒளியை பற்றி சொல்லியிருக்காரு. பூவண்ணன் வந்து குறிப்பிடுவார். இந்த தமிழ் ஒளி தான் காலனை வென்று கடகடவென சிரிக்கும் அற்புத சிரிப்பினை உடைய ஒரு காவியம் அப்படி சொல்லியிருப்பார். கவிஞர் தமிழ் ஒளி நடத்திய இதழ், தமிழ் ஒளி நடத்திய இதழ் வந்து சனயுகம் அப்படிங்கிறது. தமிழ் ஒளி எழுதிய மாதவி காவியம் மூன்று காண்டங்கள் இருபத்தேழு காதைகளை கொண்டது. தமிழ் ஒளி எழுதிய மாதவி காவியம் மூன்று காண்டம் இருபத்தி ஏழு காதைகளை கொண்டது. நெடுநீர் ஆம்பல் அடைப்புறத்தன்ன கொடுமென் சிறைய கூருகிர் பறவை என்ற கடியலூர் உருத்திரங்கண்ணனாரினுடைய பாடல் வரி எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா குறுந்தொகையினுடைய முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. விரல் உலகம், மலை அருவி, மிட்டாய்க்காரன் இதெல்லாம் யாருடைய படைப்புகள் அப்படின்னா கிவா ஜெகநாதரினுடைய படைப்புகள். விரல் உலகம், மலை அருவி, மிட்டாய்க்காரன், கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க கிவா ஜெகநாதன். பாரதியை நினைத்து விட்டால் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாகும் அப்படின்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் தான் என்ன பண்ணியிருப்பார், இதை வந்து குறிப்பிட்டிருப்பார். பாரதியை நினைத்து விட்டால் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர். பாரதி சங்கம் அதை யார் தோற்றுவிச்சிருப்பாங்க, கல்கி வந்து தோற்றுவிச்சிருப்பாரு. பிற்காலத்தில் சிறகடித்த வானம்பாடி கவிஞர்களுக்கு இவரே முதல் எழுத்தும் தலையெழுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வானம்பாடி கவிஞர்கள் குழுவினர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து முதலெழுத்தும் தலையெழுத்துமா இருக்கிறது யாரு அப்படின்னா பாரதிதாசன். பாரதியார் உலக கவி. அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலில் ஒளியும் வாய்ந்தோர் என்று பாரதியை புகழ்ந்தவர் யாரு அப்படின்னா பாரதியார் ஒரு உலக கவி அப்படின்னு சொன்னவர் பாரதி தாசன். பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு நாமக்கல் கவிஞரை பாராட்டினவர். பலே பாண்டியா நீ ஒரு புலவர் தான் என்பதில் ஐயம் இல்லை அப்படின்னு சொன்னவர் யாரு, பாரதியார் வந்து குறிப்பிட்டிருப்பாரு நாமக்கல் கவிஞரை. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்து உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்தும் என்ற நாமக்கல் கவிஞரின் பாடல் வரி எந்த தலைப்பில் இருக்குது அப்படின்னா சமுதாய மலர் அப்படிங்கிற தலைப்பில் வந்து இந்த அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்து உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்தும் அப்படிங்கிற பாடல். பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாரு. இது யார் குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா கவிமணி குறிப்பிட்டிருப்பாங்க.
பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படி சொல்லிட்டு கவிமணி சொல்லியிருப்பார். பண்டிதமணி கதிரேச செட்டியார் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் பண்டிதமணி கதிரேச செட்டியார் பற்றி முடியரசனினுடைய ஊன்றுகோலில் வந்து குறிப்பிட்டிருப்பார். எந்த இதழில் பாரதியார் கருத்துப்பட ஓவியங்களை முதன் முதலில் தமிழில் அறிமுகப்படுத்தினார்? கருத்துப்பட ஓவியங்கள் அதை அறிமுகப்படுத்தினது இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய நூல். கவிஞர் கண்ணதாசன் எழுதியது எது அப்படின்னா அர்த்தமுள்ள இந்து மதம். கண்ணதாசன் எழுதினது இந்த கீழே இருக்கிறதுலே என்ன சொல்லியிருப்பாங்க? அர்த்தமுள்ள இந்து மதம் தான். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை கூறியவர். என்னைக்கு பிறந்தாங்கன்னே தெரியல, அந்த அளவுக்கு தொன்மையானவங்க தான் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாரதியார். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகில் மகத்துவம் அறிவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் கண்ணதாசன் குறிப்பிட்டிருப்பாரு. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா எழுபத்தி எட்டில் அரசவை கவிஞர் நாமக்கல் சாரி கண்ணதாசன். எழுபத்தி எட்டில் வந்து அரசவை கவிஞராக இருந்திருப்பாங்க எம்ஜிஆர் பீரியடில் கண்ணதாசன். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால்டுவெல் குறிப்பிட்டிருப்பார். வடமொழியோட மகள் கிடையாது, அது தனி குடும்பத்துக்குரிய மொழி தமிழ் தான் அப்படி சொல்லியிருப்பார். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறியது, பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறியது எது அப்படின்னா இந்த மயில், மயில் மாதிரி கழுத்து வந்து பெண்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அப்போ தான் வெளியில் பார்க்குறது எட்டி பார்க்குறதுக்கு சொல்லியிருப்பார், காமெடியாக சொல்லியிருப்பார். பாரதிதாசனின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு, நாட்டுடைமையாக்கப்பட்டது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யார் அப்படின்னா வேலு நாச்சியார். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூடங்கள் நடத்தி வந்தவர். வட்டத்தொட்டி அப்படின்னாவே டிகேசி தான், டி கே சிதம்பரனார். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். பயிரை வளர்த்தால் பலமாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் அப்படி சொல்லிட்டு இந்த பாடல் வந்து பாடினவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண செய்யும் தொழில் தெய்வம் அப்படி சொல்லியிருக்கார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். உவே சாமிநாதருக்கு சங்க இலக்கியங்களை அறிமுகம் செய்தவர். சங்க இலக்கியங்கள் யார் அறிமுகம் பண்ணியிருப்பாங்க? சேலம் ராமசாமி. உவேசா பதிப்பித்த நூல்களில் தவறானது வெண்பா நூல்கள் பதிமூணு, வெண்பா நூல்கள் பதிமூணு, இரட்டைமணி மாலை ரெண்டு, அந்தாதி மூணு, கோவை ஆறு.
வெண்பா நூல் வந்து பதிமூணு, இரட்டைமணி மாலை ரெண்டு, அந்தாதி ப மூணு, கோவை ஆறு. உவே சாமிநாதர் முதன் முதலில் பதிப்பித்த காப்பியம் சீவக சிந்தாமணி. முதன் முதல்ல பதிப்பிச்சது சீவக சிந்தாமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்தவர். தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதியவர். தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவராக இருந்தவர். இதெல்லாம் யார் அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். இருபத்தி மூணில் வழக்கறிஞராக, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்தில் வந்து ஆங்கிலத்தில் எழுதுகிறவராகவும் தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவராகவும் இருந்தவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் நூல்களில் தவறானது எது அப்படின்னா சி மட்டும்தான் என்னது தவறானது. வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், சமண தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் மனம், தமிழா நினைத்துப்பார், வள்ளுவரும் மகளிரும், மொழியியல் விளையாட்டுக்கள், இதெல்லாமே தேப்போமி தேப்போமியோட நூல்கள் தான். வள்ளுவர் கண்ட இல்லறம், வள்ளுவர் வகுத்த அரசியல், இதெல்லாம் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா சி இலக்குவனார் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதை வந்து எழுதியிருப்பாங்க. உவேசா பணியாற்றிய இடங்களில் தவறானது. உவேசா வந்து கும்பகோணத்தில் கல்லூரி தமிழாசிரியர். எங்கே? கும்பகோணத்தில். சென்னையிலையும் தமிழ் பேராசிரியராக இருந்திருப்பார். சிதம்பரம் மீனாட்சி தமிழ் கல்லூரியில் முதல்வராகவும் இருந்திருக்காரு. எல்லாம் சரி, ஆனால் தவறானது எதுவும் இல்லை. தேப்போ மீனாட்சி சுந்தரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வரை எந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தார் அப்படின்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். சி இலக்குவனாரினுடைய காலம் சி இலக்குவனார் பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. யாருடைய பெயரில் சென்னை அண்ணா சாலையில் நூலகமும் ராசபாளைய இடத்தில் முரம்பு என்னும் ஊரில் முழு உருவ சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா யார் பேரில்? தேவநேய பாவாணர் பேரில் சென்னை அண்ணா சாலையில் நூலகமும் ராசபாளைய இடத்தில் முரம்பு என்ற ஊரில் முழு உருவ சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. தனித்தமிழ் இயக்க தனித்தமிழ் இயக்க புலவர் பாரதிதாசனின் தலை மாணாக்கர், தனித்தமிழ் மறவர், உலகத்தமிழ் முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்தியவர், இதெல்லாம் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. திருவிகா படித்த முதல் இலக்கண நூலான எலிமெண்டரி தமிழ் கிராமர் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஜி போப் எழுதியிருப்பாங்க. திருவிகா படித்த முதல் இலக்கண நூலான எலிமெண்டரி தமிழ் கிராமர் என்ற நூலை வந்து எழுதியவர் ஜி. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என தந்தை பெரியார் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவர் ஒரு ஒரு உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லியிருப்பார். காயிதே மில்லத்தை வந்து குறிப்பிட்டிருப்பார் தந்தை பெரியார். திருவிக்காவின் தமிழ் நடையை மலை என கூறியவர். திருவிக்காவின் தமிழ் நடையை மலைன்னு சொன்னவர் தேப்போமி. திங்களோடு செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் உழுக்களோடும் மங்குங்கடல் இவற்றோடு பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் திங்களோடு செழும்பருதி அப்படின்னு சொல்லியிருப்பார் பாரதிதாசன். அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகர முதலிகளை தொகுத்து வெளியிட்டவர். அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகர முதலிகளை தொகுத்து வெளியிட்டவர் மணவை முஸ்தப்பா. யாரால் தொகுக்கப்பட்ட தமிழ் தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. இது வந்து யார் தொகுக்கப்பட்ட தமிழ் தமிழ் அகராதி அப்படின்னா மு சண்முகம் வந்து தொகுத்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். கலைக்கதிர் நிறுவன முயற்சியால் கலைச்சொல் அகர முதலி, கலைக்கதிர் வந்து கலைச்சொல் அகர முதலி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இருபதாம் நூற்றாண்டு தமிழகராதி என்ற பெயருடன் வெளிவந்த அகர முதலியை வெளியிட்டவர் யார் அப்படின்னா ராமநாதன் வெளியிட்டு. இதுதான் முதன் முதல்ல படங்களோடு வந்தது. அதை தான் இருபதாம் நூற்றாண்டில் தமிழகராதி அப்படிங்கிறோட பெயரோட என்ன பண்ணியிருப்பார், வெளியிட்டிருப்பார் ராமநாதன். ஷேக்ஸ்பியரின் ஆங்கில நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் பம்மல் சம்பந்தனார். ஷேக்ஸ்பியரினுடைய ஆங்கில நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் பம்மல் சம்பந்தனார். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். தம் எழுபது ஆண்டு நினைவாக நான் கண்ட பாரதம் என்னும் அரிய நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அம்புஜத்தம்மாள் எழுதியிருப்பாங்க. நான் கண்ட பாரதம் எழுபது ஆண்டு நினைவாக அம்புஜத்தம்மாள். முடியரசனினுடைய காலம். முடியரசன் ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தின் போதே தனது பொது வாழ்க்கையை தொடங்கியவர் யார் அப்படின்னா அந்த இருபத்தி ஒன்றில் காந்தியடிகள் ஒத்துழையாமையை தொடங்கின போதே தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கினவங்க கடலூர் அஞ்சலி அம்மாள். வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்த புலவர். வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்ற கற்பித்தவர் யார்? சுப்ரதீப கவிராயர். டம்பாச்சாரியார் விலாசம். டம்பாச்சாரியார் விலாசம் அப்படிங்கிறது காசி விஸ்வநாதர். மதங்க சூளாமணி, சுவாமி விபுலானந்தர், சாகுந்தலம், மறைமலை அடிகள், நாடகத்தமிழ் பம்மல் சம்பந்தனார். மகாகவி பாரதியாரின் பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டியவர் அம்புஜத்தம்மாள். பாரதியாரினுடைய பாடல்கள் பாடி விடுதலை உணர்வை ஊட்டினவங்க அம்புஜத்தம்மாள். முடியரசனின் பூங்கொடி காவியம் தமிழக அரசின் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. யான் பெற்ற இன்பம் பெருக தவப்பேறு என்னை அன்றி இரு நிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரே அப்படின்னு இந்த வில்லிபுத்தூரார் என்ன பண்ணியிருப்பார், பாடியிருப்பார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர் யார் அப்படின்னா முடியரசன். பெரியார்ட்டையும் அண்ணாட்டையும் நெருங்கி பழகினவர் முடியரசன். குழந்தை செல்வம், குழந்தை செல்வம் கவிமணி. சீனிவாச காந்தி நிலையம், சீனிவாச காந்தி நிலையம் அம்புஜத்தம்மாள். சீனிவாச காந்தி நிலையம் தனது தந்தை பெயரையும் சேர்த்து வச்சிருப்பாங்க. சீனிவாச காந்தி நிலையம் அம்புஜத்தம்மாள். தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களுக்கு உரைத்தவர் பெரியார். நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்த கவிஞர் முடியரசன். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறையிலே மூத்தவர் முடியரசன். மன்னிப்பு அப்படிங்கிறது எம்மொழி சொல், இது தேவநேய பாவாணர் பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. மன்னிப்பு அப்படின்றத உருது மொழி சொல், அதை பொறுத்துக்கொள் அப்படின்னு சொல்லணும் அப்படி சொல்லியிருப்பார். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது. அவர் புதிய சமுதாயத்தை உருவாக்குவதிலேயே தமது சிந்த சிந்தனையை செலவிட்டவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாரதிதாசனை. பாரதியார் பாடல்களில் தவறானது அப்படிங்கிறது சீதனது தவறானது. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் சொல்லியிருப்பார் பாரதியார். காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் பாரதியார் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் அப்படின்னும் பாரதியார் குறிப்பிட்டிருப்பார். இனிமையும் தமிழ் மொழி எமது இன்பம் எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்தல் நல் அமுதுன்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருப்பார். கண்ணதாசன் படைத்த நாடகம் எது அப்படின்னா ராசதண்டனை. புத்தகம் வாசிப்பதை கடமையாக ஆக்கக்கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சி தராது அப்படின்னு சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. தமிழ் தூதர் என்று அழைக்கப்படுபவர் தமிழ் தூதர் தனிநாயகம் அடிகள். விளக்குகள் பல தந்த ஒளி லிலியன் வாட்சன். விளக்குகள் பல தந்த ஒளி லிலியன் வாட்சன். பாவலர் மணி, பாவலர் மணி என்று பட்டம் பெற்றவர் பாவலர் மணின்னு யாரை சொல்கிறாங்க? வாணிதாசன். பாவலர் மணி வாணிதாசன். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள், காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள். பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் யாரு அப்படின்னா உடுமலை நாராயண கவி. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மதுரையில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றி தமிழ் அன்னைக்கு தேவநேய பாவாணர் பெருமை சேர்த்த ஆண்டு அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொன்னவர் திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார். யார? முத்துராமலிங்கர் தேவரை. முல்லைப்பாட்டு முல்லைப்பாட்டு நப்பூதனார். காசி காண்டம் அதிவீரராம பாண்டியர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். காலக்கணிதம் கண்ணதாசன். காலக்கணிதம் கண்ணதாசன். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொன்னவர் தேவநேய பாவாணர். மனைவியும் உண்டு, சாரி வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார் தேவநேய பாவாணர். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் சுரதா. தமிழக அரசினுடைய பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் சுரதா. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நெல்லை சு முத்து. அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் நான் கண்ட பாரதம். அம்புஜத்தம்மாள் எழுதினது நான் கண்ட பாரதம். தமிழ் நாடகக்கலைக்கு பெர்னாட் ஷா என பாராட்ட பெற்றவர். தமிழ் நாடகக்கலையினுடைய ஒரு பெர்னாட் ஷான்னு சொல்றாங்க அறிஞர் அண்ணா. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் இதுதான் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் என்ன பண்ணியிருப்பாங்க? ராஜாஜி வந்து அவங்கள நியமனம் பண்ணியிருப்பாங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிடும் கலகம் அப்படின்னு சொல்லியிருப்பார் கண்ணதாசன். சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார் பாரதி தாசன். பாரதியின் வழித்தோன்றலாகவும் பாரதி தாசனின் மாணவராகவும் விளங்கியவர் கவிஞர் தமிழொலி. தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு யாரை குறிப்பிடுறோம்? தமிழகத்தினுடைய அன்னி பெசன்ட் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு. ஜி போப் திருக்குறளை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர் பாரதியார். தமிழ் மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும். தமிழ் மொழியின் தமிழ் மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி இலக்குவனார். சேரமான் காதலி என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். சேரமான் காதலிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கண்ணதாசன் தான் என்ன பண்ணியிருப்பார்? வாங்கியிருப்பார். வாழ்க்கை சிறக்க ஒவ்வொருவரும் ஒரு தொழிலையாவது கற்றுக்கொள்வது நல்லது என்று தன் கவிதை மூலம் கூறியவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நாமக்கல் கவிஞர். வாழ்க்கை சிறக்க ஏதாவது ஒரு தொழிலாவது கற்றுக்கங்க அப்படின்னு சொல்றது நாமக்கல் கவிஞர்.
வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் யாருடைய பாடல்களில் இடையிடையே கலந்து வருகிறது அப்படின்னா சுரதா. வரலாற்று செய்திகள், இலக்கண விளக்கங்கள். கவிஞர் கண்ணதாசன் பிறந்த ஊரான சிறுகூடல்பட்டி எந்த மாவட்டம்? சிறுகூடல்பட்டி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டம். எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா வந்து குறிப்பிட்டிருப்பார். காற்றில் மிதந்த கவிதை, காற்றில் மிதந்த கவிதை அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கி. வா. ஜெகநாதன். காற்றில் மிதந்த கவிதை அருணாச்சலம், ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு, பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள், நாடோடி இலக்கியம் கி. வா. ஜெகநாதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட் பேட்ச்க்கான கொஷின்ஸ் தான் ரிவிஷன் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.